வணக்கம் உறவுகளே. நேத்து பார்த்த ஒரு செய்தி மனதை ரொம்பவும் பாதிச்சதுங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு கிராமத்துல வயதான ஒரு தொண்ணூறு வயதான முதியவர் எண்பத்து ஐந்து வயதான தன்னோட மனைவிய கழுத்தை அறுத்து கொலை பண்ணிட்டு அந்த வாசக்கால்ல உட்காந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம பரிதவிச்சு அழுதுட்டு இருந்தாரு. காரணம் பாத்தீங்கன்னா, மூணு பிள்ளைகள் இருக்காங்க. மூணு பிள்ளைகளும் அவங்களோட இந்த அம்மா அப்பாவை வச்சுக்காம தனியா ஒரு வீட்டுல வச்சிருக்காங்க. ஆனா மாசம் ஒருத்தரா சாப்பாடு கொடுத்துருவாங்களாம். இருந்தா கூட பிள்ளைகளோட ஆதரவும் அக்கறையும் பக்கத்துல இருந்து இல்லையேங்கிற ஏக்கமா, இல்ல மனைவி வந்து ஒரு ஆறு மாதமா உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கையா படுக்கை புண்ணோட இருந்திருக்காங்க. இவருக்கு இனிமேல் உழைக்க முடியாது. தன் தாய் ஒருவேளை தன்னோட மரணம் நெருங்குறத ஒரு உணர இருந்திருக்கலாம். தொண்ணூறு வயசு ஆயிருச்சு. அதாவது தான் இல்லாத இந்த உலகத்துல தன்னோட மனைவி என்ன பண்ணுவா, எப்படி பரிதவிப்பா, நம்ம பிள்ளைங்க இவளை பாத்துக்குவாங்களா, இவ என்ன செய்ய போறா, இல்ல இப்படி படுக்கையில கடந்து இவ்வளவு சிரமப்படுறாளே, இவளை காப்பாத்த என்னால நடக்க முடியாதவருங்க, இவளை நம்மளால காப்பாத்தவும் முடியாது, இவளுக்கு என்ன பண்றதுன்னு விடுதலை கொடுக்கணும்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல, அவங்கள கழுத்தை அறுத்து கொலை பண்ணிட்டு பக்கத்துல உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. அவர் ஒரு கொலையே செஞ்சிருக்காரு. ஆனா எந்த மனநிலையில அவர் அந்த முடிவை எடுத்தாரு? தன்னோட மனைவிக்கு தான் கொடுக்கிற விடுதலையா நினைச்சு அதை அவர் செஞ்சாரா? தன்னோட மனைவி மேல அவருக்கு இருந்த உண்மையான காதலா, அவளை பத்தின பயமா, எதுவுமே இந்த இந்த கேள்விக்கு விடையே இல்லாம இருந்தது அந்த முதியவரோட கண்ணீர். நம்ம யாராலையுமே இயற்கையை வெல்ல முடியாதுங்க. எல்லாருக்கும் வயசாக தான் போகுது. ஆனா எல்லா பிள்ளைகளும் அம்மா அப்பாவை பாத்துக்க முடியுமா? ஏன்னா அவங்களோட சூழ்நிலை இருக்கலாம், பொருளாதார சுமை இருக்கலாம், வேலை வைப்ப செய்யற இடம் இருக்கலாம், ஆயிரம் காரணங்கள், நியாயமான காரணங்கள் கூட இருக்கலாம். ஆனா குறைஞ்சபட்ச அன்பையாவது நம்ம பெத்து வளர்த்த பெற்றோர்களுக்கு நம்ம கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கோரத்தை இந்த சமுதாயம் சந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மனைவியை கொல்ற துணிச்சல் இருந்து அவர் அதை பண்ணிட்டாரு. ஆனா எத்தனையோ பேர் மனசுக்குள்ளார கருவிக்கிட்டு இந்த முதுமையை நம்ம இல்லாத காலகட்டத்துல நம்மளோட துணை எப்படி கடக்க போகுது, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற பயத்தோட வாழ்றாங்க பாத்தீங்களா? ஐயோ, யாரு முன்ன போவோம் யாரு பின்ன போவோம்னு. அது ரொம்ப கொடுமையானதுங்க.